Hi hello dears, welcome to our channel varshinihome. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கோவா வீடியோ வந்து நிறைய போட்டிருந்தேன். ஆனால் நீங்கள் சப்போர்ட் தாங்க பண்ணலை. இந்த வீடியோ வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் ஃபஸ்ட்டு ஷிப்பில் போன எக்ஸ்பீரியன்ஸ் வித் அந்த வீடியோ தான் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போக முடியாதவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்கும், ஒரு நல்ல வியூவாகவும் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம வந்து ஒரு இடத்துல நம்மளுடைய வேன் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வேன் வந்து ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அந்த வேன்லேருந்து நாங்கள் நடந்தே தான் வந்து இந்த ஷிப்புக்கு போனோம். இந்த ஷிப்புக்கு போகும்பொழுது ரொம்பவே அழகாகவும் ஒரு புதுவிதமான அனுபவமாகவும் இருந்துச்சு. நம்ம வந்து ஷிப்பில் போகும்பொழுது எவ்வளோ ஃபீல், கொஞ்சம் ஃபியர்னஸ், ஏன்னா ஃபஸ்ட் டைம் இல்லையா, ஃபஸ்ட் டைம்ங்கிறதால கொஞ்சம் ஃபியரோட தான் நாங்கள் இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் பாப்பா வேறு இருக்கால்ல, ஆனால் நாங்கள் பாப்பா வேறு இருக்கான்னு நினச்சி பயந்தோம். ஆனால் ஷிப்பில் நியூ பார்ன் பேபிலாம் வச்சுட்டு ரொம்பவே நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நம்ம மட்டும்தாங்க அப்படி நினைக்கிறோம். ஆனால் அதர் டிஸ்ட்ரிக்ட் பீப்புளெலாம் அவ்வளோ அழகாக என்ஜாய் பண்ணுறாங்க. மேக்ஸிமம் வந்து இங்கே எல்லாருமே ஹனிமூன் கப்புள்ஸாக தான் இருந்தாங்க. நெக்ஸ்ட் அடுத்தது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பேரடைஸ், நம்ம வந்து பேரடைஸ் ரெசார்ட்டில் தான் தங்கியிருப்போம். மேக்ஸிமம் வந்து இப்போ நம்ம ship புக் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த பேரடைஸோடையது தான், எல்லாமே அதனுடையது தான். அதனால தான் நாங்கள் பேரடைஸ் ஷிப்லேயே இப்போ நாங்கள் புக் பண்ணி நாங்கள் இப்போ போகிறோம். இப்போ வந்து நம்ம முன்னாடி போகிறதுக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு 100 மீட்டர்ஸ்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம் ஷிப்புக்கு. அந்த ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. இந்த சைடு பார்த்திங்கன்னா மெயின் ரோடு, அந்த ஷிப்புக்கு போகிறதுக்கு ஒரு ஏணி மாதிரி ஒரு ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு ஷிப்பும் வந்து அந்த கிட்ட வந்து நிற்கும். அந்த ஷிப்புக்கு போகிறதுக்கு ஒரு பாலம் மாதிரி அமைச்சிருக்காங்க. ஏன்னா குழந்தைங்க பெரியவங்க எல்லாம் வந்து கம்ஃபர்டபுளாக ஏறுறதுக்கு வச்சுருக்காங்க. அப்புறம் ஒரு ஷிப்லேருந்து இன்னொரு ஷிப்பில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு அங்கே வே வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஃபேமிலியோடு போய் செம்மையாக என்ஜாய் பண்ணோம். நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஃபேமிலியோடு போனது ரொம்பவே ஒரு என்ஜாயபிளாக, இங்கெல்லாம் நம்ம போக முடியுமான்னு நினச்சோம், போயிட்டோம். அதான் சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாம் நடக்குமோன்னு நினச்சோம், நடந்துடுச்சு நடந்துடுச்சுங்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த காமெடி தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அப்புறம் வந்து இந்த கப்பல்லாம் பார்க்கும்பொழுது வடிவா சொல்லுவாள்ல, என்ன கப்பல் நகர்ற மாதிரியே இருக்குது, தண்ணியில் மிதக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் அங்கே கிடச்ச நியூ ஃப்ரெண்ட்ஸு ரொம்பவே என்ஜாயபிளாக இருந்துச்சு. இவங்கெல்லாம் இன்னும் அந்த மெமரிஸை வந்து ரொம்பவே அழகாக்குனாங்க.
இவங்க வந்து ரொம்ப ஜாலியாக பேசுகிறதாகட்டும், ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணுறதாகட்டும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஒரு new experience plus new person நம்ம மீட் பண்ணி அவங்க கூட நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஒரு ஹெல்த்தி ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும். நம்ம ஒரு ஒரு இடத்துக்கு போகும்பொழுது நிறைய குட் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நமக்கு கிடைப்பாங்க. அந்த மாதிரி நம்மளுடைய ஹெல்த்தியாக ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறது ஒரு பெரிய விஷயந்தான். நிறைய பேர் வந்து நியூ பர்சன் நம்ம மீட் பண்ணும்பொழுது நமக்கு வந்து லைஃப்பில் ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். நம்ம எப்படி இங்கே குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டாமல் கொஞ்சம் வெளி உலகத்தையும் பார்த்த மாதிரியும் இருக்கும். நம்ம வந்து எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் அதை என்ஜாய் பண்ணோம் இல்லையா? இந்த ப்ளேஸ்லாம் ஒரு டைமில் நம்மக்கிட்ட காசு இருக்கும், ஆனால் இந்த இடத்துக்கு வந்து போய் பார்க்க முடியாது. நமக்கு காசு எப்போ வரும் எப்போ போகும்னு சொல்ல முடியாது. நமக்கு உடல் நலம் நல்லா இருக்கும் பொழுது இந்த ப்ளேஸ் எல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு வர்றது ரொம்பவே ரொம்பவே ஒரு பெரிய விஷயம்னு நான் நினைக்கிறேன். எனக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து அப்பா அம்மாவையும் கூட கூப்பிட்டு போகணுன்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. அவங்க வந்து நமக்காக நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்க ஏஜில் இருக்கக்குள்ளே என்ஜாய் பண்ணியிருக்க மாட்டாங்க. குழந்தைங்க படிக்கணும், அவங்க நிறைய விஷயங்கள் வந்து நமக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணதால் நாங்கள் வந்து அப்பாலாம் நிறைய இடத்துக்கு போயிருக்காங்க. ஆனால் அம்மாலாம் வந்து எங்கேயும் போனது கிடையாது, ரொம்ப லாங்காலாம். அதனால் கூப்பிட்டு போகணுன்னு எனக்கு ஒரு ரொம்ப ஆசை. அதனால நாங்கள் ஃபேமிலியோடு தான் போனோம். இந்த ஷிப்பை பார்க்கும்பொழுது ஒரு வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அந்த ஷிப்குள்ளேருந்து புகைலாம் வந்துச்சு. அதுக்கே கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தோம் நாங்கள்லாம், என்ன ஷிப்குள்ளேருந்து புகைலாம் வருது, புகை கிளம்பிடுச்சா அப்படின்னு சொல்லி ரொம்ப கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தோம். இங்கே கேஷினோலாம் இருக்குது. நான் அதை வந்து பின்னாடி நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா இங்கே நிறைய வீடியோஸ் இருக்கிறதால இப்போ நம்ம ஷிப்புக்கு ஏறுறது மட்டும்தான் ஏறி உள்ளே போய் ஒரு பாதி வரைக்கும் வீடியோஸ் இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோ வந்து நெக்ஸ்ட் விளாகில் வரும். ஏன்னா ரொம்ப வீடியோ ஷேர் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்குது, பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்கும். உங்களுடைய நலன் கருதி, அதாவது நான் உங்களுடைய நெட்லாம் நிறையா செலவாகும் இல்லையா, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன். இந்த மாதிரி ஏணி மாதிரி தான் வச்சுருக்காங்க. நம்ம ஷிப்புக்கும் சீக்கும் நடுவில் ஒரு ஏணி மாதிரி வச்சுருக்காங்க. அந்த ஏணியில் தான் நம்ம ஏறி மேலே போகணும். நம்ம என்ன தான் இங்கே நம்ம உள்ளூரில் ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அலைஞ்சாலும் நம்ம வெளியூர் போகும்பொழுது நம்ம ஒரே ட்ரெஸ்ஸோடு தான் இருக்கிற மாதிரி வருது. ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற மாதிரி ஒரு பிளேஸ் வந்து ஒரு கம்ஃபர்டபுளாகவும் கிடைக்கல. அப்புறம் சேஞ்ச் பண்ணவும் டைம் இல்லை. ஒரு ஒரு இடத்துக்கும் வந்து டைமிங் செட் பண்ணி அவங்க கூப்பிட்டு போகிறாங்க. அதனால நமக்கு சுற்றி பார்க்கணுங்கிறதுக்காக நாங்களும் வந்து வேக வேகமாக போகிறாங்க. ஒரு பயமாக தான் இருக்குது, இருந்தாலும் அது ஒரு தனி ஒரு என்ஜாயபிளாக தாங்க இருக்குது. இப்போ இந்த ஷிப்லேருந்து நாங்கள் கீழ் வழியாக இறங்கி இன்னொரு ஷிப்க்கு போய் செட்டில் ஆகிட்டோம். செட்டில் ஆன பிறகு பார்த்திங்கன்னா நிறைய டான்ஸு ப்ளஸ் அந்த ஆங்கர் நிறைய பேசினார். ஆனால் என்ன தான் பேசினாருன்னு எங்களுக்கு தெரியல. நமக்கு ஹிந்தி தெரியாது போடாங்கிற மாதிரி நம்ம ஹிந்தி தெரியாது, இங்கிலீஷ் மட்டும்தான் வச்சு ஓட்டணும். அதுவும் வந்து ஃப்ளூயண்ட்டாக தெரியுமானா அதுவும் கிடையாது. அதனால நம்ம ஏதோ அரைகுறை இங்கிலீஷை வச்சு ஓட்டிகிட்டு வந்துட்டோம்.
இருந்தாலும் இங்கிலீஷ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுங்க. நிறைய இடத்துல வந்து நம்ம ஹெல்ப் பண்ணது அந்த அந்த லாங்குவேஜ் மட்டும்தான். ஏன்னா தமிழுங்கிறது சில பேர் சொல்கிறாங்களே ஹிந்தி திணிக்கிறாங்க ஹிந்தி திணிக்கிறாங்க, அப்படிலாம் இல்லைங்க. என்னை பொறுத்தளவு ஹிந்தி கற்றுக்கிறது ரொம்பவே ஒரு நல்ல விஷயம். அவங்களுடைய சேஃப்டிக்கு அவங்க கற்றுக்குறாங்க, நம்மளுடைய சேஃப்டிக்கு தான் நம்ம கற்றுக்கிறோம். நான் நெக்ஸ்ட் டைம்லாம் கோவா போகணுன்னா ஹிந்தி கற்றுக்கிட்டு தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் இருக்கேன். ஏன்னா வச்சுக்கோங்களேன், எல்லா இடத்துலையும் ஹிந்தி தான். அந்த ஷாப்பில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் தமிழ் தெரியும். பட் அவங்க பேசினா நம்ம வந்து பார்கின் பண்ணுவோமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க பேசுகிறதே வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தியில் தான் பேசுவாங்க. அதனால் கற்றுக்கிட்டு தான் போகணுன்னு வந்து குறிக்கோளோடு இருக்காங்க. அந்தாண்ட ship பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன் ஃபில் ஆகிடுச்சி. இந்த ship கிளம்பும் பொழுது வந்து நிறைய வந்து ஸ்மோக் வருது. பாருங்கள், போக போக நீங்களே என்ஜாய் பண்ணுவீங்க. ரொம்பவே அழகாக ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும் இந்த வீடியோ. நிறைய ஒரு சீனரி பீஸோடு இருக்கும். ப்ளஸ் இது வந்து ஒரு நேச்சுரலோட உங்களுக்கு சன்செட் ஆகிற டைம்ங்கிறதால ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் அந்த பேர்ட்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு பறந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். அந்த பேர்ட்ஸ் எல்லாம் வந்து ஃபிஷ்ஷு வந்து சர்ச் பண்ணிகிட்ருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பேர்ட்ஸ் வந்து ரொம்ப கீழேயே, அதாவது மீன் கொத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அழகால மீனை தேடிட்டுருக்கு. அதோடைய ஐ வந்து அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி எவ்வளோ லாங்கில் இருக்க ஃபிஷ்ஷை வந்து அதை எடுத்துகிட்டு போகுது பாருங்கள். ஈவினிங் டைம் ஒரு 2 ஹவர்ஸ் வந்து இந்த போட்டிங்லேயே தான் நம்ம இருப்போம். அதனால் நெக்ஸ்ட் விலாகும் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு போட்டிங்கோடு வரும். அங்கே கிடச்ச ஃப்ரெண்ட்ஸுங்களாகட்டும், அங்கே கிடச்ச எக்ஸ்பீரியன்ஸ் ஆகட்டும், எல்லாமே ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அழகாக இருந்தது, புதுசாகவும் இருந்துச்சு. அப்புறம் இந்த ship இல் பார்த்திங்கன்னா டாப்பு இதில் வந்து 3 ஃப்ளோர் இருக்குதுன்னு நினைக்கிறேன். கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர், அப்புறம் வந்து டாப்லேயும் ஒரு ஃப்ளோர் இருக்குது. ஆனால் அந்த டாப்பில் இருக்க ஃப்ளோருக்கெலாம் போனால் ரொம்பவே பயமாக இருக்குங்க. அதனால் நான் போகலை, பாப்பாவும் அவங்க அப்பாவும் தான் போனாங்க. அப்புறம் வந்து கோவா டான்ஸ், கோவாடைய ஸ்பெஷல் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அந்த பாரம்பரியமான உடை அணிந்து அவங்க டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க கோவாவில். டான்ஸ், ஆனால் டான்ஸ் சாங்கும் ஒன்றும் புரியல. டான்ஸ் மட்டும் நாங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அது எதோ சொல்லுவாங்களே, ஊமை படம் பார்த்துட்டு இருந்தோம். இது ஃபுல்லாக டான்ஸ் தாங்க. அவங்க சொல்கிற லாங்குவேஜ் பாதி தான் நாங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அங்கே உட்காந்து வீடியோஸ் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. பக்கத்தில் வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டமும் இருந்துச்சு. ஆனால் ப்ரைஸ் ரொம்பவே அதிகமாக இருந்ததுங்க. ஒரு பாப்கார்ன் வந்து எவ்வளோ இருந்துச்சுன்னு தெரியல, பாப்பா தான் கேட்டாள். ஆனால் நாங்கள் எதுவுமே வாங்கி கொடுக்கல. நாங்கள் எல்லாமே வெளியிலேருந்தே வாங்கிட்டு போயிட்டோங்கிறதால அங்கே போயிட்டு எதுவும் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கலை. எடுத்துகிட்டு போன ஸ்நாக்ஸ் தான் சாப்பிட்டோம்.
டின்னர் நமக்கு அங்கேயே இருக்குங்கிறதால நம்ம ஸ்நாக்ஸ் வீட்டிலேருந்து அரேஞ்ச் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோம். சாரி, வீட்டிலேருந்துங்கிற பாருங்கள், ரூம்லேருந்து கிளம்பக்குள்ளே எடுத்துகிட்டு போயிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ship இருந்துச்சு பாருங்கள். இதை சுற்றி ship தான் இருக்குது. அந்த ஷிப்லேயும் எல்லாருமே என்ஜாய் பண்ணிட்டு தான் வந்துட்டுருக்காங்க. இந்த ship வந்து மூவ் ஆகிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. இந்த ship மூவ் ஆகிட்டே இருக்கக்குள்ளே நிறைய ship வந்து கிராஸ் ஆகுது. நமக்கு இந்த ஷிப்குள்ளே போனதுமே ஒரு எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஷிப்குள்ளே ஏஞ்சி நிற்கும் பொழுது எப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃபீல் ஒரு மாதிரி கேர் ஆகுற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ship வந்து அப் டவுன் அப் டவுன் சொல்லிட்டு போயிட்டு இருந்துச்சா, அதனால் அப்படி இருந்த மாதிரி இருந்துச்சு. ஓகே டியர்ஸ், நம்ம வீடியோவுக்கு எண்டுக்கு வந்துட்டோம். இது வரைக்கும் varshinihome subscribe பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you dears. Next vlogல மீட் பண்ணுவோம்.